ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அனைவரும் கோவிலுக்கு செல்கின்றோம், அனைவரும் இறைவனை வழிபடுகின்றோம். ஆனாலும் அனைவருக்கும் ஒரே மாதிரி பலன் கிடைப்பது கிடையாது. சிலருக்கு சீக்கிரமாகவும், சிலருக்கு சற்று தாமதமாகவும், இன்னும் சிலருக்கு மிக மிக தாமதமாகவும் கிடைக்கின்றது. அதற்கு கர்ம வினைகள் காரணம் என்று சொல்லப்பட்டாலும் நாம் வழிபடும் முறைகளும் அதற்கு முக்கிய காரணமாக திகழ்கின்றது. கோவிலிலும் வீட்டிலும் இறை வழிபாட்டின் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விதிமுறைகள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்யும் ஒவ்வொன்றும் எதற்காக செய்கின்றோம், எந்த பொருளை எப்படி பயன்படுத்தி வழிபட வேண்டும், எப்படி வழிபடுவதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தினமும் வீட்டில் இறைவனை வழிபடுகின்றோம். சிலர் தினமும் கோவிலுக்கு சென்று வழிபடும் வழக்கம் கொண்டிருக்கின்றார்கள். வீட்டிலும் சில நாட்களில் விளக்கேற்றி பூஜைகள் செய்து வழிபடுகின்றோம். ஆனால் இந்த பூஜைகள் அனைத்தையும் நாம் முறையாகத்தான் செய்கிறோமா? நாம் எப்படி வழிபட்டாலும் இறைவன் அதனை ஏற்றுக்கொள்வார். அவர் நம்மிடம் இருந்து தூய்மையான அன்பை மட்டுமே எதிர்பார்க்கின்றார் என்பது எல்லாம் உண்மைதான். ஆனாலும் இறைவனை வழிபடுவதற்கு என்று சில முறைகள் உள்ளது. அதனை வீட்டிலும் கோவில்களிலும் பின்பற்றுகின்றோமா என்று கேட்டால் சற்று சந்தேகம்தான். இப்படி வழிபாட்டு முறைகள் தெரியாமல் நமக்கு தெரிந்த ஏதோ ஒரு முறையில் வழிபடுவதால் நாம் செய்யும் வழிபாட்டின் பலன் முழுமையாக நமக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. இதனால் நமக்கு சில சமயங்களில் இறை அருள் கிடைப்பதற்கு பதிலாக எதிர்மறையான விஷயங்கள் ஏற்பட்டு விடுகின்றது. இறை வழிபாட்டின் போது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளையும் தெரிந்து கொண்டு இறைவனை வழிபடுவது சரியான முறையாகும். இப்படி செய்தால் மட்டுமே முழு பலன் நமக்கு கிடைக்கும். காயத்ரி மந்திரத்தை பயணத்தின் போது சொல்லக்கூடாது. சுத்தமான இடத்தில் தான் காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். கற்பூரம் ஏற்றி கடவுளுக்கு காட்டும் பொழுது இறைவனின் காலிற்கு 4 முறை சுற்றி காண்பிக்க வேண்டும். தொப்புளுக்கு 2 முறை சுற்றி காண்பிக்க வேண்டும். முகத்துக்கு ஒரு முறையும் முழு உருவத்திற்கு 3 முறையும் காண்பித்து வழிபட வேண்டும். வீட்டு வாசலில் கோலம் போடாமலும் வீட்டில் விளக்கேற்றாமலும் அருகில் இருக்கும் ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது. அப்படி செல்வதால் பலன் கிடைக்காது.
விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் இருக்கும் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவது, அதன் பிறகு அதை தலையில் தடவிக்கொள்ளக்கூடாது. சிவ அர்ச்சனைக்கு உகந்த வில்வ இலை, விஷ்ணுவிற்கு உகந்தது துளசி, விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்தது அருகம்புல், அதே போல பிரம்மாவிற்கு உகந்தது அத்தி இலை. இவற்றை மாற்றி மற்ற தெய்வங்களுக்கு வைத்து வழிபடக்கூடாது. கலச பூஜை செய்யும் போது அதன் அர்த்தம் தெரிந்து கொள்ள வேண்டும். கலசத்தைத்தான் சரீரம் என்கின்றோம். கலசத்தின் மேல் சுற்றி இருக்கும் நூல்தான் நம் உடலில் இருக்கும் நாடி நரம்புகள். கலசத்தின் உள்ளே இருக்கும் தீர்த்தம்தான் இரத்தம். கலசத்தின் மேல் உள்ள தேங்காய் தலையாக கருதப்படுகிறது. கலசத்தின் மேல் உள்ள தேங்காயை சுற்றி இருக்கும் மாவிலையை சுவாசமாக பார்க்கின்றோம். கலசத்தின் அடியில் இருக்கும் அரிசியும் இலையும் மூலாதாரம். அதில் இருக்கும் கூர்ச்சம்தான் மூச்சாக கருதப்படுகிறது. உபசாரத்தை பஞ்சபூதங்களாக வழிபடுகின்றோம். பெண்கள் வேல் மற்றும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடாது. பூஜைக்கு பயன்படுத்திய தேங்காயை சமையலில் சேர்த்து பின்னர் அந்த உணவை மீண்டும் சாமிக்கு நைவேத்தியம் செய்யக்கூடாது. அமாவாசை விரதம் இருப்பவர்கள் அன்று வீட்டில்தான் சாப்பிட வேண்டும். வெளியே சமைத்ததை சாப்பிடக்கூடாது. முடிந்தால் அமாவாசை அன்று பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு தரலாம். இறைவன் முன்பு போய் நின்றதும் தினமும் நம்முடைய தேவைகளை சொல்லி பட்டியலிட்டாலோ நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் சொல்லி புலம்புவதை மட்டும் செய்யக்கூடாது. முதலில் இறைவன் நமக்கு கொடுத்துள்ள விஷயங்களுக்கு நன்றி தெரிவித்து இறைவனை மனதார உணர்ந்து வழிபட வேண்டும். இறைவனை வழிபடும்போது மறந்தும் கூட மற்றவர்களை திட்டுவது, சபிப்பது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. நேர்மறையான நல்ல விஷயங்களை மட்டும் நினைக்க வேண்டும். மந்திரங்களை சொல்லும்போது முழு கவனத்தையும் அதன் வார்த்தைகளில் செலுத்தி உச்சரித்தால் மட்டுமே அது பலன் தரும். மந்திரங்கள் சொல்லும்போது இடையே மற்றவர்களுடன் பேசுவது, பிறகு மந்திரத்தை தொடர்வது ஆகியவற்றை செய்யக்கூடாது. வழிபாட்டின் போது மட்டுமின்றி எப்போதும் இறைவன் நம்முடனேயே இருக்கின்றார் என்ற உணர்வுடன் இருக்க வேண்டும். விரதம் இருப்பது இறைவனுக்கு அன்பின் காரணமாக செய்வதை விளம்பரப்படுத்தக்கூடாது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.